என்னுடைய உன் ரூம் எங்கே? எனக்கும் நாகர்கோவில். உங்க ஊரு? பேசலாம் வாங்க. மாத்திட்டீங்களா? அக்கா, நீங்க டீச்சரா இருந்தா பசங்களை அடிப்பீங்களா? குசும்பு செய்தா அடிப்பேன். குசும்பு செய்தா எல்லாருமே அடிப்பாங்க. பிபி நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. பேசலாம் வாங்க. ப்ரோ பரமேஸ்வரி வணக்கம், நலமா அப்படிங்கிறாங்க நம்ம முத்துக்குமார். என் அன்பு உறவுகளே, எனக்கு 8 ஐடிகள் இருக்கிறது தெரியும் அல்லவா அப்படிங்கிறாங்க பாபண்ணா. அமலு பரமேசு ரம் என்ன சொல்றாங்க அமலு? அமலு இங்கிலீஷ் தமிழில் ஏதாச்சும் போடுங்கப்பா. இங்கிலீஷில் இருக்கிறது ஒரு அளவும் எனக்கு புரிய மாட்டேங்குது. விக்கெட்டா? விக்கெட். மணி சகோதரா, முத்துக்குமார் சகோதரா எங்கே போயிட்டீங்க? வாங்க அப்படிங்கிறாங்க. பேசலாம் வாங்க. Wicket. I like you. ஓ அப்படியா அமலு, லைக் போட்டீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. விருப்பம் இருந்தால் பேசலாம் வாங்க என்ற ஐடியிலும் உங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கலாம் அப்படிங்கிறாங்க. பேசலாம் வாங்க. அம்மு, இந்த பரமேஸ்வரி பெயர் தான் என் முதல் காதலி பெயர் அம்மு. குமார். அடே அப்படியா? அப்ப முதல் காதலி அப்படின்னு நீ சொல்ற, உனக்கு எத்தனை காதலி இருக்கிறாங்க? எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும் முத்துக்குமாரு. நம்ம லைவ்ல புள்ள பூச்சி போல இருந்துகிட்டு என்ன வறுத்து வாரா நீ? ஆ, நான் உன்னை ரொம்ப ரொம்ப நல்லவேன்னு நினைச்சு வச்சிருந்தேனே முத்துக்குமாரு. நீ காதலின்னு சொல்லியிருந்தா ஓகே, நான் நம்பியிருப்பேன். சரி ஒரு காதல் இருக்கு அப்படின்னு. முதல் காதலின்னு சொன்னா பாதியா? அதுதான் என்ன தூக்கி வாரி போடுது முத்துக்குமாரு. இது யாருக்கும் சொல்ல வேண்டாம் அம்மு. அடே முத்துக்குமாரு, 150 வருஷத்துக்கு சொல்லிட்டியே முத்துக்குமாரு சொல்லாண்டான்னு சொல்லி. ஹலோ.
என்ன பேரு? ராமச்சந்திரன். ஹலோ ராமச்சந்திரன் அண்ணா, வாங்க வாங்க. Ammuuu world உங்களை அன்பு அழைக்கிறது. Love you. வாங்க அமலு, வாங்க வாங்க. ஸ்ரேயப் என்னது? என்னப்போ ஐயப்பனா? ஐயப்பண்ணா வாங்க வாங்க. Ammuuu world உங்களை அன்பு அழைக்கிறது. ஹாய் ஐயப்பன். முத்துக்குமார் அப்பா இருக்க காதலியின் பெயர் என்ன? அப்பா இருக்கும் காதலியின் பெயர் என்ன அப்படிங்கிறாங்க. வாங்க பேசலாம் வாங்க. ஒருவேளை 2 3 காதல் செய்திருப்பாரோ? ஆமா போலுக்கு அண்ணா. இளம் வயதில் காதல் வருவது இயல்புதானே. அவருக்கும் வந்திருக்கும் தவறில்லை. அது தப்பு இல்லைன்னா ஒன்று சொல்லலாம், 2 3 எல்லாம் சொல்ல, அதுல பெயர் வரிசையா போகும். அதான் அம்மு பாபு அண்ணா. ஓ அடே படுவா, வரிசையா பேர் போகுமா? அப்ப நீ சொல்லவே வேண்டாம். Morning love you. ஓ, அப்படி என்றால் நிறைய பரீட்சைகள் எழுதியிருக்கிறார்கள். கடைசியில் எழுதின பரீட்சை தான் பாஸ் ஆகியிருக்கிறது போல். என்ன முத்துக்குமார் சகோதரர் அப்படிங்கிறாங்க. சொல்ல மாட்டேன், நீ சொல்லவே வேண்டாம். நல்ல விஷயமா இருந்தா பரவாயில்ல. இது ஒன்றும் அவ்வளோ நல்ல விஷயம்லாம் கிடையாது முத்துக்குமார், ஒன்றும் சொல்லண்டா.